ஆனா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதே ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக ஒரு சதித்திட்டம் தீட்டி ஜானகி அம்மா தனியா ஒரு வந்து எலெக்ஷன்ல நிக்கிறாங்க. அந்த எலெக்ஷன்ல எடப்பாடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜானகி அம்மார் அடியில வந்து போட்டிடுறாப்புல. உங்க கோயில உள்ள வந்து கொலை பண்ணி கொள்ளையடிச்சுட்டு போனதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணாரு? அவர் ஆட்சியில் இருந்த 4 வருஷம் என்ன பண்ணாரு? அதை பத்தி வாயை திறந்து ஒரு போராட்டம் நடத்த வேண்டியதானே? கொடநாட்டுல எங்க அம்மா கொண்டுட்டாங்க.
இல்ல சார், அவரே எப்படி சார் போராட்டம் பண்ணுவாரு?
ஜெயலலிதா அம்மையார் மட்டும் இப்ப உயிரோட இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த அம்மா பேரை சொல்ல முடியுமா? ஜானகி அம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்கன்னு சொல்லி ஒரு பேரை மட்டும் சொல்லியிருக்க முடியுமா? எடப்பாடினால ஒரு நல்ல ஒரு பாத்தீங்கன்னா வந்து அரசியல் இருந்தா சொல்லியிருக்க முடியுமா? எல்லாருமே காலவாரி விட்டோம். சரி, நம்ம கொஞ்சமாவது அந்த ஏதாவது சாமியார் சொல்லியிருப்பாங்க, உங்க பழைய குருக்காவது ஏதாவது மரியாதை பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால சரி இதை எடுத்தாதான் அந்த பாவத்தை கழுவலான்னு பாக்குறாப்புல. 1000 எலியை தின்ட்டு பூனை காசிக்கு போனாலும் அந்த பாவம் தொலையாது.
நீ அடுத்து போகிற போக்க பார்த்தா அதாவது ADMK ஒரு பிளெக்ஸ் போர்ட்ல எம்ஜிஆர் ஜெயலலிதா பக்கத்துல ஜானகி வந்துருவாங்களா, இல்ல ஜெயலலிதாவை தூக்கிட்டு ஜானகி இடம் பிடிச்சிருவாங்களா?
எம்ஜிஆர் படமே இப்ப எங்க போடுறாங்க? நீங்களும் இதே மாதிரி வந்து அரசியல் ஒதுங்குனீங்கன்னா உங்களுக்கும் நூற்றாண்டு விழா எடுப்போம், உங்களுக்கு விழா நடத்துவோம்ன்றது வந்து இன்டெரக்டா எடப்பாடியார் சொல்றாரு.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு சோழ பாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில வந்து ஜானகி அம்மையாருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. ஒருவேளை அம்மையார் ஜெயலலிதா இருந்திருந்தா இந்த நிகழ்வு நடந்திருக்குமா சார்? ஏன்னா பாத்தீங்கன்னா அரசியல்ல வந்து எம்ஜிஆர் இறந்ததுக்கு அப்புறம் ஜானகி அணி ஜெயலலிதா அணி அப்படின்ட்டு ரெண்டு அணி இருந்துச்சு, ஜெய அணின்ட்டு. இந்த அரசியல் இந்த இதெல்லாம் கடுமையா போராடி தான் ஜெயலலிதா வந்து தலைமை பீடத்துக்கு வந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஜெயலலிதா மறைந்த பின்பு ஜெயலலிதா ஆட்சியை பின்பற்றக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஜானகி அம்மையாரை தூக்கி முன் வைக்கிறது காரணம் என்ன சார்?
இதில் நீங்க எல்லாரும் பாக்குற பார்வை எப்படின்னு தெரியல, ஆனா நான் ஒரு பார்வையில பாக்குறேன், ரெண்டு விதமா பாக்குறேன். நான் ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இது சசிகலா அம்மையாருக்கு கொடுக்குற ஒரு சமிக்கை. நீங்களும் இதே மாதிரி வந்து அரசியல் ஒதுங்குனீங்கன்னா உங்களுக்கும் நூற்றாண்டு விழா எடுப்போம், உங்களுக்கு விழா நடத்துவோம்ன்றது வந்து இன்டெரக்டா எடப்பாடியார் சொல்றாரு.
இல்ல சார், இப்ப
ஏன்னா ஜானகி அம்மா வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, எல்லாம் சொல்லுவாங்க அரசியல் இருந்து வந்து விட்டு கொடுத்து போனாங்க. விட்டு கொடுத்து போகல. பெருவாரியான மக்களோட தொண்டர்களும் சரி, பெருவாரியான உறுப்பினர்களும் சரி, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜெயலலிதான்ற பிம்பத்துக்கு வந்துட்டாங்க. அந்த பிம்பத்துக்கு வந்தனால இதுக்கு மேல் நம்மளால வந்து இதை பாத்துக்க முடியாதுன்னு சொல்றதுனாலதான் வந்து அவங்க விலகி போனாங்க, ஒதுங்கிலாம் போகல, விட்டு கொடுத்து போகல, தாக்கு பிடிக்க முடியாம தான் அவங்க போனாங்க.
அதாவது தாக்கு பிடிக்க முடியாம வெளியே போனாங்க.
எல்லாரும் சொல்லுவாங்க, ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ரைட் அப்லாம் பயங்கரமா எழுதுவாங்க, விட்டு கொடுத்து சென்றார், விட்டு கொடுத்து சென்றார் அப்படின்னு. விட்டு கொடுத்துலாம் போகல. இந்த அம்மையாரோட பவர் இருந்துச்சு பாத்தீங்கன்னா அன்னைக்கு. அந்த பவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பவர், அந்த கரிஸ்மேட்டிக், அந்த மக்களோட வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரசன்டேஷனு, அந்த வந்து வாய்ஸ். நீங்க ஜானகி அம்மா பேசுறதே, நீங்க ஜெயலலிதா அம்மையார் பேசுறதுன்னு பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மாவோட வாய்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு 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 கர்ஜிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சிம்ம குரலா இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல இதுக்கு மேல நம்மளால போட்டி போட முடியாதுன்னு சொல்லி வந்து விலகி, தோல்வி ஒத்துக்கிட்டு விலகி போனவங்க தான் வந்து ஜானகி அம்மா. விட்டு கொடுத்துலாம் போகல. ஆனா அவருக்கு ஏன் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எடுக்காருன்னா, அது அவரோட குரு இல்ல.
இல்ல அப்ப எம்ஜிஆர் மறைவு
அன்னைக்கு ஜானி ஜேனின்னு சொல்லி வந்து பார்த்தா பிரிஞ்சப்ப இவர் யார் கூட நின்றாப்புல? இவரு ஜெயலலிதா அம்மையார் நின்றாப்புல.
அம்மையார் ஜெயலலிதாக்கு எதிராக இல்ல, ஜெயலலிதாக்கு எதிராக ஜானகி அணியில
ஜானகி அம்மாவோட அணியில தான் வந்து எடப்பாடி பழனிசாமி இருந்தாப்புல. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜே அணியில இருந்த சசிகலா அம்மையாரும் சரி, OPS அவர்களும் சரி, இவர் டிடிவி தினகரனும் சரி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த கட்சியிலே கிடையாது. யோசித்து பாருங்க, இந்த கட்சியை விட்டு வந்து தூக்கிட்டாங்க. ஆனா அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதே ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக ஒரு சதித்திட்டம் தீட்டி ஜானகி அம்மா தனியா ஒரு வந்து எலெக்ஷன்ல நிக்கிறாங்க. அந்த எலெக்ஷன்ல எடப்பாடி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஜானகி அம்மார் அடியில வந்து போட்டிடுறாப்புல, புறா சின்னத்துல நிக்கிறாப்புல.
புறா சின்னத்துல
இங்கிட்டு இவங்க வந்து பார்த்தா சேவல் சின்னத்துல வந்து பார்த்தா ஓட்டு கேட்டு சேவல் சின்னத்துக்காண்டி வந்து நிக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நூற்றாண்டு விழா எடுக்கிறாங்கன்னா அப்ப தன்னோட குருக்கு வந்து பாத்தீங்கன்னா பரவாயில்ல, இந்த விஷயத்திலேயாவது வந்து தன்னோட பழைய குருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு விழா எடுக்குன்னு சொல்லி தோணு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே பெரிய விஷயம்.
இல்ல சார், இனி அடுத்து போகிற போக்க பார்த்தா அதாவது ADMK ஒரு பிளெக்ஸ் போர்டுல எம்ஜிஆர் ஜெயலலிதா பக்கத்துல ஜானகி வந்துருவாங்களா, இல்ல ஜெயலலிதாவை தூக்கிட்டு ஜானகி இடம் பிடிச்சிருவாங்களா?
ஆனால் எம்ஜிஆர் படமே இப்ப எங்க போடுறாங்க?
ஓ சரி சரி.
எம்ஜிஆர் படத்தை எங்க போடுறாங்க? ஒரு வாட்டி பெரிய பிரச்சனை இருந்துச்சு, ஞாபகம் இருக்குங்களா?
ம்
எங்க வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் படம், தலைவர் படத்தை எங்கன்னு சொல்ல செங்கோட்டையன் கேட்டாரா இல்லையா?
ம்
தலைவர் படத்தை எங்கயா அப்படின்னு கேட்டாரா இல்லையா? ஏன் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் படமும் இருக்காது. ஜானகி அம்மா மேல அக்கறைலாம் ஒண்ணும் கிடையாது, புரியுதுங்களா? இதை வந்து பாத்தீங்கன்னா இன்டைரக்டா சசிகலா அம்மையார் கொடுக்குற சமிக்கை, நீங்களும் ஒதுங்கி போயிருங்க. ஏன்னா ஜெயக்குமார் நேத்து கூட பேசிக்காப்புல நினைக்கிறேன், இந்த மாதிரி வந்து பிரிந்து சென்றவர்கள்லாம் வந்து அவங்க விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னமோ இவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த ரோட்டாண்டா கேஸ் மாதிரி வந்து இது ஆகாம இவர் என்னமோ வந்து பாத்தீங்கன்னா ஒழுக்க சீலை மாதிரி வந்து மத்தவங்க சொல்றாங்க விட்டு கொடுத்து போகணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இவர் இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி இந்த ஒரு விஷயம் மட்டும் கிடையாது, இப்ப வரைக்கும் கொடநாடுல தங்களுடைய தெய்வமா வணங்கக்கூடிய இவர்கள் சொல்ற இவர்கள் தெய்வமா வணங்கக்கூடிய ஒரு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வாழ்ந்த வீடானது அவர்களுக்கு கோவில், கும்பிடக்கூடிய ஒரு கோவில்.
ம்.
உங்க கோயில உள்ள வந்து கொலை பண்ணி கொள்ளையடிச்சுட்டு போனதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்ணாரு? அவர் ஆட்சியில் இருந்த 4 வருஷம் என்ன பண்ணாரு?
சார் அந்த கொலை குற்றத்துல இவர் பேரு இருக்குல்ல சார்.
இவர் பேர் இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அப்ப சுத்தி கட்சிக்காரங்க ஏன் கேள்வி கேட்க மாட்டாங்க?
சார் என்ன பண்ணாருன்றீங்க? அவர் தான் பண்ணாருன்னு ஒரு சில பேர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா சார்?
குற்றச்சாட்டுலாம் கிடையாது. இன்னும் சரியான இன்வெஸ்டிகேஷனே போலன்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க போலீஸ் அதிகாரிகள் புலம்புறாங்க.
ம் ம்
எங்க டவர் லொகேஷன் காட்டுதுன்றாங்க, இவங்களுக்கு முக்கியமான ஆள் வந்து பேசியிருக்காங்கன்றாங்க. இந்த இன்னொரு ஒரு எம்எல்ஏ கூட வந்து பாத்தீங்கன்னா போய் அட்டன் பண்ணாப்புல போய் ஆறுகுட்டி, ஆமா அவர் கூட போய் அட்டன் பண்ணாப்புல.
ம். ஆறுகுட்டி.
அதுக்கப்புறம் இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல, அரசியலும் கிடையாது, தனிப்பட்ட வாழ்க்கையும் எதுவும் கிடையாது, எங்க இருக்காருன்னு என்ன பண்றாருன்னு தெரியல. உடனே உடனே மர்ம மரணங்கள், டிரைவர் சாகுறாப்புல, அவரோட சொந்தக்காரங்க சாகுறாங்க, யார் யாருக்கும் அந்த விஷயம் தெரியுதோ அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ண எஸ்ஐ வந்து பாத்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகி சாகுறாப்புல, எல்லாருமே சாகுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தா கொடநாடு மர்மம் மர்மமாவே இருக்கு. அதை பத்தி வாயை திறந்து ஒரு போராட்டம் நடத்த வேண்டியதானே. கொடநாட்டுல எங்க அம்மா கொண்டுட்டாங்க
இல்ல சார், அவரே எப்படி சார் போராட்டம் பண்ணுவாரு?
இல்லைங்க, இதுலதான் சொல்றேன், எல்லாரும் சந்தேகம் வருமா வராதா? இவர் பண்ணிருந்தா கூட வந்து சந்தேகம் வந்திருக்காது. இதுதான் வந்து ரொம்ப சந்தேகத்தை வலுக்க வைக்கும். ஆக சீக்கிரத்திலே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரிவல் ஆக போகுது, வெளியே வர போகுது அப்படின்ற விஷயம் அவருக்கும் நல்லா தெரியும், கட்சியும் தெரியும். இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்களா, நேத்து முந்தா நேத்து திருநெல்வேலி சண்டை, நேரடியா எஸ்பி வேலுமணி முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அடிச்சுட்டு மல்லு கட்டி உருண்டாங்க.
ஆமா.
இன்னைக்கு மதுரை, நேத்து ஏதோ ஊர்ல கூட சண்டை நடந்துச்சு. டெய்லி ஒவ்வொரு ஊர்லயும் வந்து இன்னைக்கு செல்லுராஜுக்கு முன்னாடி அடிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து ரெண்டு பேரும் அடிதடி வரைக்கும் போகுது.
ஆமா, தொடர்ந்து வேஷ்டி கிழிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு.
வேஷ்டி கிழிஞ்சிட்டு தான் இருக்கு. யார் வேஷ்டி கிழிஞ்சுது? அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா வந்து இவங்களுக்காண்டி விட்டு கொடுத்து போன எம்எல்ஏ, இந்த கட்சி, இது எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மானம் கிழியுது. ஒரு நிர்வாக திறமை இல்லாம ஜானகி அம்மையாருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு விழா எடுக்கிறாப்லயே, ஜெயலலிதா அம்மையார் மட்டும் இப்ப உயிரோட இருந்திருந்தா என்ன ஆயிருதுன்னு யோசிச்சு பாருங்க. அந்த அம்மா பேரை சொல்ல முடியுமா? ஜானகி அம்மான்னு ஒருத்தர் இருந்தாங்கன்னு சொல்லி ஒரு பேரை மட்டும் சொல்லியிருக்க முடியுமா? எடப்பாடினால ஒரு நல்ல ஒரு பாத்தீங்கன்னா வந்து அரசியல் இருந்தா சொல்லியிருக்க முடியுமா? சொல்லியிருக்க முடியாதுங்க. அந்த அம்மா செத்துட்டாங்க. அதாவது என்ன சொல்றது, ஸ்கூல்ல டீச்சர் வந்து பாத்தீங்கன்னா வந்து லீவுனா எப்படி எல்லாம் இருப்பாங்க பாத்தீங்கன்னா, கிளாஸ்ல எல்லாம் பெஞ்ச் மேல ஏறுவாங்க, போய் வந்து எழுதுவாங்க, அந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அடுத்த டீச்சர் வர வரைக்கும் வந்து பார்த்தா நடக்கும். இல்லைன்னா இந்த குழந்தைங்க போதும் கெட்டு குட்டிச்சோறாகும் போகுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த கட்சியே கெட்டு குட்டிச்சோறாக போகுது. எதிர்கட்சியா நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். நான் வர 2026 எலெக்ஷன்ல ஆளுங்கட்சி திமுக, எதிர்கட்சி பிஜேபி அப்படின்ற ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க மூவ் ஆகி போய்கிட்டு இருக்காங்க. அது மேக்சிமம் சக்சஸ் ஆகிற மாதிரி தான் இங்க ADMK கட்சியும் போய்கிட்டு இருக்கு. ஆக அங்க இருக்கிற அதிமுக தொண்டர்கள் இப்பயும் விழிப்புணர்வு அடையலைன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இது ஒண்ணுமே இல்லாம போயிடுது. இந்த எலெக்ஷனோட எடப்பாடி பழனிசாமி அவர்களும் மட்டும் கிடையாது, அதிமுக கட்சியே இல்லாம போயிடுது.
இல்ல சார், இப்ப ஜானகி அம்மாவுக்கு வந்து இவங்க விழா எடுக்கிறதுனால அதனால இவங்களுக்கு என்ன சார் பலன்? இது கண்டிப்பா ஜானகி அம்மாவுக்கு எடுக்கிறதுனால இப்ப அவங்களுக்கு ஓட்டு வங்கியும் கிடையாது ஜானகி அம்மாவுக்கு. இதை எடுக்கிறதுனால என்ன சார் பலன்?
நக்கல் ஏண்டிதான்
இல்ல, இது வந்து முழுக்க முழுக்க எடப்பாடியோட விசுவாசம் தானே. இன்னைக்கு அரசியல்ல வந்து அன்னைக்கு
அதைத்தான் நான் சொல்றேன்ல, ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பழைய குருவுக்கு வந்து திடீர்னு ஞானம் இது வந்திருக்கு. சரி, இந்த அம்மா வேற காலை வாரி விட்டோம், யாரு சசிகலா அம்மையாரும் காலை வாரி விட்டோம், டிடிவி தினகரனும் காலை வாரி விட்டோம், கூட நண்பன் சொல்லி ஒருத்தர் இருந்தா ரெட்டையர்னு சொல்லி ரெட்டை குழல் துப்பாக்கிலாம் சொன்னாரு, அவனையும் காலை வாரி விட்டோம், எல்லாருமே காலை வாரி விட்டோம். சரி, நம்ம கொஞ்சமாவது அந்த ஏதாவது சாமியார் சொல்லியிருப்பாங்க, உங்க பழைய குருக்காவது ஏதாவது மரியாதை பண்ணுன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா எடப்பாடி ஜோசியத்தை நம்புறாள் தானே. அதனால சரி இதை எடுத்தாதான் அந்த பாவத்தை கழுவலான்னு பாக்குறாப்புல. 1000 எலியை தின்ட்டு பூனை காசிக்கு போனாலும் அந்த பாவம் தொலையாது. அந்த பழமொழி தான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாரும்.
இப்ப வந்து முழுக்க முழுக்க சார், இப்ப அந்த ஜானகி அம்மாவுக்கு வந்து இவங்க விழா எடுத்ததே முழுக்க முழுக்க அம்மையார் ஜெயலலிதாவுக்கு எதிரானது தானே முழுக்க முழுக்க.
இவங்க ஒவ்வொரு விஷயம் இவங்க இது வரைக்கும் வந்து பார்த்தா தேர்தல் கூட்டணியில இருந்து எல்லா விஷயமே எதிரானதுதான். விஜயகாந்த் அவர்களையும் இந்த அம்மாவும் எவ்வளவு தரம் தாழ்ந்து விஜயகாந்த் விமர்சித்தாரு, இவங்களும் விமர்சிச்சாங்க. இந்த அம்மா வந்து எனக்கு இதுல உடன்பாடே இல்லை, எந்த காலத்தையும் வைக்க மாட்டேன் என்னென்னமோ சொல்லிட்டு போனாங்க. அதே கட்சி கூட கூட்டணி வச்சாங்களா வைக்கலையா? தொடர்ச்சியாக அந்த அம்மையாருடைய ஐடியாலஜில இருந்து, அந்த அம்மையாருடைய ஒரு இது அந்த நிர்வாகத்துல இருந்து எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க அகைன்ஸ்ட் நடந்துக்கிட்டு அம்மாவோடைய ஆட்சியை தருவோம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல சார், இல்ல அம்மாவோட ஆட்சின்றாங்க சார்.
ரெண்டாவது ஒண்ணும் கிடையாது,
எந்த அம்மாவோட ஆட்சி சார்? சசி இது ஜெயலலிதா அம்மாவா ஜானகி அம்மாவா சார்?
ஜானகி அம்மா ஆட்சி தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அந்த மாதிரி ஆட்சிக்கே வரல இல்ல. அந்த மாதிரி கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆட்சிக்கு வரப்போகிறது.
ம்.
அதான் சொல்றேன் இல்ல, இது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயங்க. இது வந்து ஒரு மக்கள் இயக்கம்.
ம்.
இந்த மாதிரி மக்கள் இயக்கம் வந்து பாத்தீங்கன்னா அழியிறது வந்து நம்ம எல்லாம் சந்தோஷப்படக்கூடாது. யாருமே சந்தோஷம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவால தான் க்ளோஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரைட்டப் எழுதுறாங்க. அமமுக கட்சியில ஓபிஎஸ் எல்லாம் எழுதுறாங்க. ஆனா இருந்தாலும் இது ஒரு மக்கள் இயக்கம். இது அழியிறது வந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லாம் கைகொட்டி சிரிக்கிறாங்க. இந்த மாதிரி மக்கள் இயக்கத்தை திருப்பி உருவாக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க, தமிழ்நாட்டை உருவாக்க முடியுமா? இப்ப வந்து என்ன ஆகுதுன்னா 2026ல எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாம அந்த இடத்த பிஜேபி வந்து பாத்தீங்கன்னா ஃபில் பண்ண போகுது. இதுதான் நடக்க போகுது. இந்த நவம்பர் 27க்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் அண்ணாமலை அவர்களோட வருகை வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க இந்த பொலிட்டிக்கல் வந்து எப்படி ட்ரெண்ட் ஆகுதுன்னு பாருங்க, எப்படி கொண்டு போறாங்க மட்டும் பாருங்க. ஒருவேளை பிஜேபியும் அதிமுகவும் விஜய் உள்ளிட்ட இத்தனை கூட்டணிகள் சேர்ந்தாலும் இவங்க வந்து எதிர்கட்சி ஆகணும்னு நினைச்சா கூட வந்து ஆக முடியாது. ஏன்னா இப்ப இருக்க பிஜேபி காரங்க எல்லாருக்குமே வந்து அதிமுக என்பது சுமை என்பது வந்து நேரடியாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சுமையை நம்ம ஏன் தூக்கிட்டு போகணும்? அவங்க கூட போனாலும் வந்து பார்த்தா ஒன்றும் ஜெயிக்க போறது கிடையாது, ஆட்சிக்கு வரப்போ கிடையாது, எதுக்கு தூக்கி சுமக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி விஜய் போய் சேர்ந்தா கூட வந்து பாத்தீங்கன்னா விஜயோட வருகைனால அங்க இருக்க சீனியர்ஸோட வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வெளிப்பாடு வந்து வேற மாதிரி இருக்கும், தொண்டர்களோட வெளிப்பாடு வேற மாதிரி இருக்கும். என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எம்ஜிஆர் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து விஜயை கொண்டு போவாங்க. அதிமுக கூட்டணி வச்சாங்க. நிறைய கான்ட்ரவர்சி நடக்குங்க. அதனால இந்த விஷயம், இந்த எடப்பாடி அவர்களோட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சமாவது அந்த அதிமுக தொண்டர்கள் மனதில் வைத்துக் கொண்டு அந்த கட்சியை காப்பாற்றுறதுக்கு என்ன வழியோ அந்த வழியை தேடி செல்வது நல்லது. அனைவரையும் ஒருங்கிணைஞ்சு இவங்க கொண்டு போனாங்கன்னா இந்த கட்சி எதிர்கட்சியாவது தப்பிக்கும். அதுக்காக ஆட்சிக்கு வந்துடணும்னு சொல்ல, எதிர்கட்சியாவது வரும். அதுவும் இல்லைன்னா வந்து எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சி இல்லாம போயிடும். கிட்டத்தட்ட வந்து ஒரு பிராந்திய கட்சியை தாண்டி ஒரு நேஷனல் பார்ட்டின்ற அந்தஸ்துல இருந்து கடைசியில ஒரு மாவட்டத்துக்கு ஒரு கட்சியா மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் அதிகம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.